கடற்கரை ஓரத்தில் திடீர்னு இறந்த ராட்சச மனுஷனோட உடம்பு கரை ஒதுங்குது. இதை பற்றி தெரிஞ்சதும் ஊரில் உள்ள எல்லாரும் அதை பார்க்க வராங்க. அந்த இறந்த உடம்பை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு சயின்டிஸ்ட்டு அவரோட அசிஸ்டண்ட்டோட சேர்ந்து வராங்க. இறந்தவன் கொஞ்சம் வயசு பையனும் அவனோட வெயிட்டு அறுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. பட் அவன் யார், எங்கேருந்து வந்தான், எப்படி இறந்தான், இது எதுவுமே யாருக்குமே தெரியல. அப்போ அவன் கூட வந்த அசிஸ்டன்ட் பொண்ணு அந்த பிணத்து மேலே ஏறி நிற்கிறா. அதை பார்த்ததும் அங்கே வந்த எல்லாருமே பிணத்து மேலே ஏறுறாங்க. பட் சயின்டிஸ்ட் மட்டும் ஏறாமல் அதை பார்த்துட்டே உட்காந்துடுறாரு. அப்படியே நிறைய மக்கள் வந்து அதை பார்த்துட்டு அப்படியே அது மேலே ஏறி சுற்றி பார்த்துட்டு போகிறாங்க. நைட் ஆனதும் சயின்டிஸ்ட்டும் அவங்களோட அசிஸ்டண்ட்டும் கிளம்பிடுறாங்க. ரெண்டு நாள் கழிச்சு சயின்டிஸ்ட் மறுபடியும் அங்கே வந்து பார்த்தா குட்டி குட்டி பசங்கள்லாம் அந்த பிணத்து மேலே ஏறி விளையாடுறாங்க. இந்த நியூஸ் தெரிஞ்ச கவர்மெண்ட்டும் அதை டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக ஒரு டீம் அனுப்புது. அவங்க அதை பாட் பாட்டாக வெட்டி டிஸ்போஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணுறாங்க. அப்போ சயின்டிஸ்ட் அது மேலே ஏறி பார்க்குறாரு. அங்கே சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து பிணத்து மேலே மணலை வச்சு வீடு கட்டி விளாண்டுருக்காங்க. இவர் அதோட கண்ணை போய் பார்க்குறாரு. இறந்ததுக்கு அப்புறமா அதோட கண்ணு ரொம்ப அழகா இருக்குன்னு பார்த்துட்டே இருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு இவர் திரும்பவும் வந்து பார்த்தா அதோட கையையும் காலையும் வெட்டி எடுத்துட்டாங்க. சயின்டிஸ்ட் கிட்ட வந்து பார்த்தா அது மேலே எல்லாரும் பேர் எழுதி வச்சிருக்காங்க. மனுஷங்க தான் இப்படி பண்றாங்கன்னு பார்த்தா பறவைகளும் அவனை கொத்தி தின்னுகிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு இவர் கார்ல போறப்ப அந்த பிணத்தோட எலும்பை கடையில் தொங்க விட்டுருக்கதை பார்த்து ஃபீல் பண்றாரு. இன்னொருத்தரோ அதோட தலையோட எலும்பையே வீட்டில் வச்சிருக்காரு. இப்படி அதோட எல்லா பாகத்தையும் அவங்கவுங்க தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இறந்து போன ஒரு பிணத்தை இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி அதோட எலும்பை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. அதை மனுஷனா பார்த்து அதுக்காக ஃபீல் பண்ணது சயின்டிஸ்ட் மட்டும்தான்.